வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா காலையிலே வந்து சூர்யா வீட்டுக்கு வந்துட்டாரு. பின்னால் உள்ள லொக்கேஷன் எல்லாத்தையும் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. அவ தான் ஒரு வார்த்தை கேட்டாளே மாமா, ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்தவனா இருந்தால் வீட்டு வாசலை மிதிக்காதன்னு சொன்னா, அதையும் மீறி நீ வந்து எப்படி மாமா வீட்டுக்கு போன, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். நேற்று நைட்டே வந்துட்டேன். அங்கே 6 to 7 live போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாம்பு கோயில் சந்தை சுரண்டைக்கு போய் எங்கள் சொந்தக்காரவங்களெல்லாம் பார்த்துட்டு என்னங்க எதுங்கிறத பேசிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது நைட்டு 1:30 மணி 2 மணி இருக்கும். காலையில் அதிகாலை ஆயிடுச்சு, 2 மணி இருக்கும். நான் வந்தேன். நேராக வந்து என் பையனும் வந்து இங்கே முக்கில் வந்து இறக்கி விட்டுட்டு, திருநகர்கிட்ட இறக்கி விட்டுட்டு, நீங்கள் போகிறீங்களா இல்லை வீட்டுக்கு வாங்க, இல்லை தங்கிட்டு கூட நாளை காலைல கூட போங்க, அன்டயத்தில் எதுக்கு போகிறீங்கன்னு சொல்லி படித்து படித்து சொன்னான். நான் அதை கூட கேட்கல. என் பேரனும் அழுதான், லாலா அப்படியே வாங்க வீட்டுக்கு வாங்க, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன், என் கூடயே இருங்கன்னுலாம் சொன்னான். எல்லாருமே சொன்னாங்க, சுமி முதற்கொண்டு யாரும் வாங்க வீட்டுக்கு நேராக போயிடுவோம், இந்த நேரத்துக்கு எதுக்கு போய். அவன் நம்பருக்கு நான் அடிச்சு அடித்து பார்த்தேன். இப்போ பிளாக்ல போட்டு வச்சுருந்தா போல், ரிங்கு போகுது எடுக்கலை. ரிங்குனா பிளாக் போட்டு ஒரு ரிங்கு போகும் கட்டாகும், நம்பர் பிஸி நம்பர் பிஸின்னு வரும், அதில் போட்டிருந்தா. சரின்னு பார்த்துட்டு, சரி இல்லைப்பா நீங்கள் போங்கப்பா, நான் எப்படியும் போய் அங்கே கதவை திறந்து உள்ளே போய்க்கிறேன்னு சொல்லி வந்தேன். நைட்டு 2 மணிக்கு பார்த்தா கதவு பூட்டு வெளியே இந்த பக்கம் உள்பக்கமாக பூட்டு போட்டுட்டு என்னால் மேலே ஏறி குதிக்கவும் முடியாது. இந்த கேட்டு வழியாக ஏறி குதிக்கலை. பார்த்தேன், ரிங்கு அடித்தேன், வெளியே இருந்து கத்துனேன், எப்பா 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 எப்பான்னு கத்துனேன், எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் நைட்டு குமரேசனுக்கும் ஃபோன் பண்ணேன், டே அக்காவுக்கு லைனை போடுறா கான்கால ஏறான்றதுக்கு அவனும் போட்டதுக்கு புல் ரிங்கு போயிருக்கும் போல, இவ டூ not டிஸ்டர்பில் போட்டாளா இல்லை வந்து சைலன்ஸில் போட்டிருந்தாளான்னு தெரியலை. ஃபுல் ரிங்கு போகுதுன்னே அக்கா எடுக்க மாட்டேங்குதுன்னே, என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போவே நைட்டே போய் இந்த காலையில் மாட்டுத்தாவணியில் வந்து மீன் வாங்குறதுக்காக கிளம்புவாங்க சேர் ஆட்டோவில். நேராக திருப்பி பேக் எடுத்துக்கிட்டு நான் வந்தது காரணம், சரி 3 நாள் ஆச்சு, நான் இவ்வளோத்துக்கு வரும்போது குமரேசன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், டேய் வர்றதுக்கு நான் முன்ன பின்ன ஆகும், 2 மணி 2:30 ஆகும், இல்லை எத்தனையோ, அவன் அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டான், 1:30 2 மணிக்கெலாம் வந்துட்டான். இருந்தாலும் அவன்கிட்ட குமரேசன்ட்ட சொன்னது, டேய் நான் நைட்டு எந்த நேரம் வேணாலும் வருவேன், கதவை திறந்து வைக்க சொல்லு, பூட்டிட வேணான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு தான் நானே போகிறேன். அங்கேருந்து கிளம்புறேன். கிளம்பி வர்ற வழியிலேயே பார்த்தா இவ வந்து ஃபோனை வந்து இது பண்ணு டூ not டிஸ்டர்பில் போட்டா போல், என்ன கோவமோ தெரியலை. வந்தேன், கதவை தட்டினேன், திறக்கலை. மேலே இங்கிட்டிருந்து ஜன்னல் வழியாக கத்துனேன், திறக்கலை. பின்பக்கம் வந்து கத்துனேன், திறக்கலை. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக திருப்பி ரிட்டன் அதே பேக்குக்கு எல்லாத்தையும் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்காக தான் என்ன நடந்துச்சுங்கிறத அப்படியே வந்து மாமா வந்தவுடனே எல்லாம் சமாதானமாக போயிட்டா அப்படின்லாம் நினைக்க வேணாம். சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வெளியே காத்துக்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் காட்டுறேன் என்னான்ட்டு. அதுக்கடையில் என்னாச்சு, கதவை தட்டி பார்த்தேன், கூப்பிட்டு பார்த்தேன், கத்துனேன், கதறினேன், எடுக்கலை, ஃபோனையும் எடுக்கலை, ஆளும் வரல. சரின்னு சொல்லி நைட்டு போய் அந்த மாட்டுத்தாவணியில் மீன் விற்கிறவங்க அங்கே போவாங்க காலையில். இந்த அம்மத்தாமார்கள்லாம் காலையில் எங்கள் ஏரியாவில் மீன் வாங்குறதுக்காக போவாங்க. அவங்கெல்லாம் கிளம்பி போகிற ஆட்டோவில் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் இறங்கிட்டேன். அந்த முக்கில் மிஜிரா காலேஜில் இறங்கி நடந்தே போய் நைட் நேரம் லுங்கு லுங்கு லுங்குன்னு ஓடுறேன். போய் அங்கே போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு காலையில் சரி எப்பயும் போல் வந்து ரெடி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக வந்தேன். வந்த உடனேயே சரி 3 நாள் ஆச்சு, எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறாரு, அவர் குடும்ப விஷயமா தானே போனார், நல்லபடியாக போன விஷயத்த முடிச்சுட்டு வந்தாரா, என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க, இப்படி ஹோட்டல் சாப்பாடாக 3 நாளாக சாப்பிட்ருக்கீங்களே, இழைச்சி போயிட்டீங்களே, கருத்து போயிட்டீங்களே, அந்த மாதிரி ஏதாவது பேசி என்னை சமாதானம் பண்ணி கூல் பண்ணுவான்னு நான் நினச்சா, நான் நினச்சதுக்கு நேர் மாறாக தலகீழ பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்களே பாருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்ததே பப்பு. இங்க பாருங்க, இது என்ன, நான் கொண்டு வந்த பேக்கு, இதை நான் நைட்டு போட்டிருந்த அந்த பனியனு, இது உங்களுக்கு தெரியுதுல, நான் நைட்டு போட்டிருந்த பனியனு. இது என்ன, மிச்சர் பாக்கெட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் நைட்டு வாங்கினது. இது என்ன, பால்கோவா, அங்கே வாங்கினது 2 காக்கில் இவனுக்கு பிடிக்கும்னு சொல்லி 2 பால்கோவா பாக்கெட் பார்த்துக்கோங்க. இது போக என் பேக்கு என்ன நிலைமையில கிடக்கு பாருங்க. நான் கொண்டு போன துணிமணி இது பூராமே வந்து நான் பேக்கில் அள்ளிட்டு கொண்டு போன துணிமணி பூரா ஈரமாக கிடக்கு. இதில் சில சட்டைகள் போட்டேன், சில சட்டைகளை போடலை. பேக்கு, என் பேக்கு பார்த்துக்கங்க, இது பூரா வந்து அப்படியே சிதறி சிதறி கிடக்குதா, பால்கோவா பாக்கெட்டுக்கிட்டு கிடக்குதா, இங்கிட்டு மிச்சர் கிடக்குதா, பார்த்துக்கிட்டீங்களா? வாங்க, எதுக்கு நான் சொல்கிறேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். வாங்க, இந்தா வரேன். ஒரு மனுஷன் சரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றான், அவன் விஷயமா வீடு விஷயமா தானே போயிருக்கான், வேற என்ன அவன் வந்து போய் எதுவும் சாதனை பண்ணிட்டானா? ஒன்றும் கிடையாது, குடும்பத்துக்காக போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசோட சரி ரைட்டு ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு போறவ தான் உண்மையிலே வந்து பாசம் உள்ளவ. உண்மையிலே இவ வந்து பாசம் வச்சிருந்தும் ஏன் இல்லாத மாதிரி நடிக்கிறான்னு எனக்கு தெரியலை. நான் இதை பற்றிலாம் கேர் பண்ணலை, கண்டுக்கிறல. அப்போ கேட்பீங்க, அப்போ எப்படி இந்த சட்டை போட்டேன்லாம் கேட்பீங்க. நான் வந்தேன், இதை நீ தூக்கி போடுறியா, தாராளமாக தூக்கி போடு. ஏன்னா உனக்கு 3 நாளாக நாங்கள் போயிட்டு வந்ததில் என் மேலே கோபமும் கடுப்பும் ஆத்திரமும் இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிறணும், ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு மனுஷியாக இருந்தால் எதுக்காக போனார் ஏன் போனார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இவ வந்தவொடனே என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? உன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன்னு சொன்னீல, குடும்பத்தோட போய் பொண்ணு பார்க்க போறேன்டில, மேக்சிமம் நீ போட்ட வீடியோக்களில் பூராமே வந்து குற்றாலத்தில் குளிக்கிறது, ஐந்தருவிக்கு போனது, அப்புறம் பிரைவேட் பால்ஸுக்கு போனேன்றது, ஹோட்டலில் போய் பிரியாணி தின்னது, மீன் கடையில் போய் சாப்பாடு சாப்பிட்டது, இப்படித்தான் நீ வீடியோ போட்டிருக்கியே தவிர உன் குடும்பத்தோட போய் பொண்ணு பார்த்ததோ இல்லை வேற ஏதாவது உன் சொந்த ஊருக்கு போனதுக்கோ ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? அப்போ கமாண்டில் போட்ட பிள்ளைங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். நீ வந்து உன் குடும்பத்தோட வந்து போய் குளிக்கத்தான் போயிருக்க, குற்றாலத்தில் போய் குதூகூலமாக கும்மி அடிக்க போயிருக்க, என்னைய பற்றி உனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ பிரச்சனை. அதுதான் பெரும் பிரச்சனை. நான் குற்றாலத்துக்கு போனது குளிக்கிறதுக்கும் என் குடும்பத்தோட போய் அதை அனுபவிக்கிறதுக்கும் தான் போனேங்கிறது தான் உண்மையா?
நான் வந்து என் பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்க போனது, நான் வந்து ஒரு ஒரு தாய் இல்லாத ஒரு ஒரு தகப்பன் இல்லாத ஒரு பொண்ணை பார்த்தது, அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு போனது, அப்புறம் வந்து எங்கள் அக்கா ஊரில் பொண்ணு பார்த்தது, இது எல்லாமே வந்து வடிகட்டின பொய்யா. இதில் எதுவுமே உண்மை கிடையாதான். நான் வந்து குளிக்கவும் கும்மாளம் அடிக்கவும் தான் போனேன்னா அந்த வீடியோக்களை தான் நீ போட்டிருக்கேன்னா, நான் கேட்குறேன், என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு நான் போனதை வீடியோ எடுத்து போட்டால் என் சொந்தக்காரவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நான் மீடியாவில் இருக்கிறதே என் சொந்தக்காரவங்களுக்கு முதல்ல பிடிக்கல. அவங்களும் எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா விஷயமும் அப்டேட்டும் அவங்களுக்கு தெரியுது. நான் எங்கே இருக்கேன், யார் கூட இருக்கேன், இப்போ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த பொண்ணு பார்க்கறதுக்காகத்தான் என் மகனையும் என் மனைவியைகளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியுது. எங்கள் அக்காவே சொல்லிருச்சு, உன் வீடியோவெல்லாம் நான் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் தம்பி இருக்கேன். நான் பார்க்கலனாலும் என் மருமக, எங்கள் அக்காவோட பையனுடைய ஒய்ஃபு, அவங்க வந்து எங்கள் வீடியோக்கள் நான் போடுறது, சுமி போடுறது, சூர்யா போடுற வீடியோ எல்லாத்தையுமே அவங்க பார்த்து எல்லாமே இது பண்ணுறாங்களாம். நான் வந்து செங்கோட்டைக்கு குற்றாலத்துக்கு வந்தது, நான் என் ஊருக்கு போகிறேன்னு சொன்னது முதற்கொண்டு எங்கள் அக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் போய் எங்கள் அக்கா வீட்டில் வச்சு வீடியோ போட முடியுமா? இப்போ இதே மாதிரி என்னைய கழுவி கழுவி ஊத்துறீங்க, மாமா புரோக்கரு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க. எங்கள் அக்கா வீட்டில் போய் நான் வீடியோ எடுத்து போட்டு இதுதான் என் ஊர், இதுதான் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா வீட்டில் வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி போட்டாலோ, எங்கள் சின்னம்மா வீட்டில் வச்சு வீடியோ போட்டாலோ, அவங்களையும் தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும்ல. ஒன்று. ரெண்டாவது, நான் கல்யாணத்தையே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வைக்காம, விமர்சனையாக பண்ணாமல், அதை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, விமர்சையாக பண்ணாமல் ஒரு நார்மலாக ஒரு கல்யாணமாக அந்த ஊர் ஜமாத்தில் முடிச்சுட்டு மதுரைக்கு வந்தோமா, ஒரு ரிசப்ஷன் வச்சோமா, சிம்பிளாக முடிச்சுட்டு போகலாமாங்கிறது தான் என் பிளானு. ஏன்னா இது வந்து நார்மலான கல்யாணம் கிடையாது. பல பேர் வந்து பல பேர்கிட்ட போட்டு விட்டு பிரச்சனையை உருவாக்குறதுக்காக இருக்கானுங்க. அதுக்காகவே நான் என்ன பண்ணுறேன், காதும் காது வச்ச மாதிரி போய் பொண்ணு பார்க்க 4 இடத்துக்கு போக வர இதை எனக்குள்ளே வச்சுக்கிறேன். ஆனால் அதுக்காக நான் வந்து குற்றாலம் போனால் நான் வந்து குளிக்காமல் இருக்க முடியுமா? இப்போ இவ கேட்குற கேள்வி, திருப்பதிக்கு போயிட்டு திருப்பதிக்கு போகிறவன் லட்டு வாங்காமல் வருவானா? இல்லை திருப்பதிக்கு போகிறவன் சாமி கும்பிடாம வருவானா? இல்லை திருச்செந்தூர் முருகன் போகிற சந்நிதிக்கு போகிறவன் கடலில் போய் கால் நனைக்காமல் வருவானா? இல்லை ராமேஸ்வரத்துக்கு போகிறவன் தீர்த்த தொட்டியில் குளிக்காமல் வருவானா? இல்லை கோரிப்பாளையம் பள்ளியாசலுக்கு போகிறவன் பாத்தியா ஓதாமல் வருவானா? இல்லை நாகூர் ஆண்டவ போய் பார்க்க போகிறவன் நேர்ச்சை வாங்காமல் வருவானா? இல்லை வேளாங்கண்ணி மாதாவை பார்க்க போகிறவன் மெழுகுதிரி ஏற்றாமல் வருவானா? இதுவ கேட்கறது, நீ குற்றாலம் போய் எதுக்கு குளிச்சு வீடியோ போட்ட அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? குற்றாலத்தில் போய் குளிச்சு ஊடி வீடியோ போடாமல் போனாதான் தப்பு. உன்னையவும் நான் 3-4 தடவை கூட்டு போனேன். உன் மனசுக்கு அங்கே குளிக்கிறதுக்கு அனுமதியே இல்லை.
3 தடவை போயும் 2 தடவை நீயா போய் ஒரு திமிருக்கு மாடியிலேருந்து குதிச்ச, குடிச்ச, குளிக்க வரல, பல விஷயங்கள் தடை போட்டாங்க. ஆனால் ஏன் நல்ல மனசுக்கு சரி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 6-7 வருஷம் கழிச்சு ஏன் நான் குடும்பத்தோடு போகிறேன் அப்படிங்கும்போது என் பேரன் வந்திருக்கான், என் பிள்ளைங்க வந்திருக்காங்க. சுமிக்காக இல்லாட்டினாலும் என் பிள்ளைகளுக்காகவாவது நான் போய் அவங்க கூட சேர்ந்து குளிக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே. <clears throat> நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நீ திலீபா கோகுலு எல்லாம் நீங்கள் போகும்போது நானும் உங்கள் கூட வந்தேன்னா நீங்கள் எல்லாம் குளிச்சுட்டு நான் குளிக்காமல் வேடிக்கையாக பார்ப்பேன், நானும் சேர்ந்து தானே குளிப்பேன். அதே மாதிரி என் குடும்பத்தோட போகும்போது என் பேரனை நான் ஐந்தருவியில் உட்கார வச்சு மடியில் வச்சு அவனை குளிக்க வச்சு, அவன் பயந்தான், தண்ணினாலே பயந்தான். எத்தனை பேர் தெரியுமா பார்த்தாங்க, சிக்கா மாமா சிக்கா மாமான்னு பார்த்துட்டு நான் என் பேரன் கூட அப்படியே அவனை குளிக்க வைக்கிறத பார்த்து எப்படி ஒரு தாத்தா எப்படி ஒரு பேரன் அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு பேரன் மேலே ஆரிய மேலேன்னு சொல்லி எத்தனையோ பேர் எங்கள் கடையனூர் சைடு உள்ளவங்க புர்கா போட்டு வந்தவங்க குளிக்க வந்த எத்தனை தங்கச்சிங்க அங்கிட்ட இருந்து பார்த்தாங்க தெரியுமா? பார்த்து சார் எவ்வளோ தூரம் பாசமாக இருக்காரு அண்ணே அப்படின்னு சொல்லி எனக்கு கை காட்டினாங்க. அந்த அளவுக்கு நான் பாசத்தோடு அவங்கள போய் குளிக்க வச்சேன், கூட்டு போனேன், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், எல்லாம் செஞ்சேன். இதெல்லாம் வந்து இயற்கை. ஒரு இடத்துக்கு போனோமா ரொம்ப நாள் கழித்து போகிறோம்னா இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. ஒரு நான் நினச்ச மாதிரியே எல்லா இடத்துக்கும் கூட்டு போனேன். ரகுமத்து புரோட்டா கடைக்கு போனேன், மட்டன் வாங்கி கொடுத்தேன், பிரியாணி சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தேன், லெக் பீஸ் வாங்கி கொடுத்தேன், ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தேன். மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை வாசல்லே இருந்துச்சு, வாங்கி கொடுத்தேன். அதுக்கடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா அந்த மீன் கடைக்கு கூட்டு போனேன். மீன் சாப்பாடு, பொரிச்ச மீன், குழம்பு மீன் எல்லாம் சாப்பிட்டானுங்க, எல்லாம் வச்சானுங்க. அதே மாதிரி காலையில் டிஃபன் நாராயண மெஸ்ஸு, நான் சொன்ன இடம்தான் அம்மா மெஸ்ஸு, அம்மாஸ் ஓனரை போய் பார்த்தேன். அவங்க பழைய மாதிரி நாங்கள் வந்திருக்கோமே அப்படிங்கிறத பார்த்து சந்தோஷத்தில் பூரிப்படைஞ்சாரு. இதெல்லாம் இயற்கை. இதில் வந்து நம்ம முட்டுக்கட்டை போடவே கூடாது. ரெண்டாவது, ஓ மேலே அக்கறை இல்லாமல் இருந்திருந்தால் நான் அப்படியே இந்த பேக்கெல்லாம் கொண்டுகிட்டு வந்து உங்ககிட்ட இவ்வளோ தூரம் அவமானப்படணும் அசிங்கப்படணுங்கிறது எனக்கு தேவையா? நீயும் 2 நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்ட வேதனைப்பட்டங்கிறத நானும் பார்த்தேன். நீ வெளியே காட்டலை, அப்படியே முதல் நாள் பார்த்த வீடியோ போட்டு அப்படியே தலைக்கெல்லாம் குளிச்சு என்னை வெறுப்பேற்றுறதுக்காக அப்படியே வந்து நான் வந்து இப்போ தான் எந்திரிச்சேன், நைட்டு நல்லா தூங்குனேன் அப்படி இப்படின்னு ஆக்டிங் பண்ணேன். அதுக்கப்புறம் உனக்கு வீடியோ பேசுறதுக்கு ஒன்றும் வரல வாய். எதுவும் நீ பேசியிருந்தாலும் உன்னைய கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்கிறது தெரியும். கமெண்ட் பண்ணுறவங்கள மேக்சிமம் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்கள நம்பு. இந்த பேடு கமெண்ட் போட்டு இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இழுத்து இழுத்து விடுறவங்கள நம்பாத. உங்ககிட்ட வருவானுங்க, சிக்கா அங்கே குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட என்னைய போட்டு விடுவாங்க. அவன் குடும்பத்தோட ஜாலியா இருக்கேன், உன்னை ஏமாத்துறேன் அப்படிம்பாங்க. அதே என்கிட்ட வருவாங்க, சூர்யா உன்னைய கழுவி கழுவி ஊத்துறா, உன்னைய மானத்தை வாங்குறா, குடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறா, உனக்காக பிதுக்குறா, அதை பண்றா இதை பண்றான்னு சொல்லி உன்னைய பத்தி ஏற்றி விடுவாங்க. இப்ப நான் பொதுவாகவே கேட்குறேன், கமாண்டு போடுறவனுக்காக, அதாவது நல்ல கமெண்ட் போடுறவங்களை விட்டுருங்க, நான் சொல்றேன் பேடு கமெண்ட் போடுறவன் குடும்பத்தை கெடுத்தவனுக்கு சொல்றேன் நான். இப்போ நான் 2 நாள் 3 நாளாக வந்து சுமி கூட தான் இருந்தேன். காலையில் வீடியோ போட்டேன். 8 நிமிஷம் வீடியோவில் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? 430 கமெண்ட் எல்லாமே என்ன சுமிய காமக்கிழவி, சட்டி கிழவி, இவ கூட போயிட்டேன் அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றிருக்கீங்க. இதே சூர்யாவை கூட்டு போய் வீடியோ போட்டாலும் சூர்யா ஒரு 10 பாட்டிலு சிங்கப்பூர் ஐட்டம் இவ கூட போகிறேன் இவன் மனுஷனான்னு சொல்லி அவளையும் கழுவி ஊற்றுவீங்க. இதே வந்து நான் <clears throat> என் குடும்பத்தோட போனாலும் இதே தான், சுமியோட போனாலும் அதே தான், சூர்யா கூட போனாலும் அதே தான். கழுவி ஊத்துறவன் கழுவி ஊற்றிக்கிட்டே தான் இருப்பேன். அவனுக்கு தேவை என்ன? இவன் வீட்டோட இருக்கக்கூடாது, இவன் நிம்மதியாக வாழக்கூடாது, இவன் குடும்பத்தை விட்டு பிரியணும், கூத்தியாவை ஒதுக்கணும், அவளையும் பிரிக்கணும் இவளையும் பிரிக்கணும், இவன் நடுத்தெருவில் அனாதையா நிற்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க பிளான். இவங்களுக்காக பார்த்துக்கிட்டு வாழ்ந்தேன்னா என் வாழ்க்கையை நான் வாழ முடியாது. எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதை நான் செஞ்சு தான் ஆகணும். நான் போனேன், எங்கெங்கே போனேங்கிறது அந்த ஆண்டவனுக்கும் என் அம்மாவுக்கும் என் குரானுக்கும் தெரியும். நான் எங்கே போனேன், உண்மையிலே பொண்ணு பார்த்தேனா பார்க்கலையா அப்படிங்கிறது அதை நான் வந்து என் மனசாட்சிக்கும் என் குடும்பத்துக்கும் நிரூபிச்சா போதும். யாருக்காகவும் இதை நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தும் எங்கள் அக்கா கூட தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன். எங்கள் சின்னம்மா கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன். அதை தனிப்பட்ட முறையில் நான் உங்ககிட்ட காட்டிக்கிறேன், நீ பார்த்துக்க. பப்ளிக் மீடியாவில் அதை காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. என் வேலையை தான் நான் செஞ்சுருக்கேனே தவிர யாருக்காகவும் நான் வந்து மறைக்கிறதோ ஒழிக்கிறதோ இல்லை. நல்லவளாக இருந்தால் நீ என்ன பண்ணணும்? சரி, 3 நாள் அங்கே போய் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு, இன்னைக்கு வாங்க நல்லது புள்ளதை எடுப்போம், நல்லதை சமைச்சு சாப்பிடுவோம், வாங்க உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் 3 நாள் ஹோட்டலில் சாப்பிட்டா உங்களுக்கு ஒத்துக்கிறாதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன சாப்பிட்ருப்பீங்க, ஏதோ அவங்களுக்காக எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அவங்க இளந்தாரி பயலுக, அவங்களுக்கு எதா இருந்தாலும் செமிச்சிரும். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் உடலில் நிறைய நிறைய ப்ராப்ளம் இருக்குது. காலையில் வாங்க, ஏதாவது கறியை வாங்கிட்டு வாங்க, மீனை வாங்கிட்டு வாங்க, சமைக்கிறேன், சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. 3 நாளாக வந்து போய் அங்கங்கன்னு அலைஞ்சிருப்பீங்க. அப்படி சொல்கிறவன் தான் எனக்கு என் கூட இருக்கிறவன் நான் நினைக்கிறேன். என் மேலே மதிப்பும் அக்கறையும் உள்ளவன். ஆனால் அது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு வெளிவேஷம் போடும்போது எனக்கு பிடிக்காது. ஊருக்காக வாழாத, உனக்காக வாழு, எனக்காக வாழு, நம்மளுக்காக வாழு. நான் நல்லா இருந்தாதான் நீ நல்லா இருந்த மாதிரி. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். ஒருத்தன் 3 நாள் கழிச்சு ஒருத்தன் வர்றான்னா அவன் எவ்வளவு மனசுல வந்து சரி நம்மளை விட்டு சூர்யா பிரிஞ்சு தண்ணி அடிச்சுக்கிட்டு தேவையில்லாம இந்த மாதிரி உட்கார்ந்துருக்காளே, தேவையில்லாம வீடியோ போடாம கஷ்டத்துல இருக்காளே, என்னதான் முகத்துல சந்தோஷம் மாதிரி காட்டினாலும் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்காளே, நம்ம இல்லாத பிரிவுல. முந்தினா ஒன்று ஓப்பனா சொல்றேன், இவளுக்கு 2 நாள் பிரிஞ்சிருந்து 3வது நாள் வந்தேன்னா என்னைய கட்டி பிடிச்சி கதறி அழுவா. பார்க்கறதுக்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ச்சே, நம்ம பிரிவை தாங்காம இவ்வளோ தூரம் இருக்காளேன்னு. ஆனால் நான் உண்மையிலேயே சொல்றேங்க, காலையில வந்த உடனே நான் கூட அதைத்தான் நினைச்சேன். என்னதான் கோவம் மனசுக்குள்ள இருந்தாலும் என் கண்ணோட கண்ணு பார்த்தா அவ எல்லாத்தையுமே மறந்து என்னைய கட்டி பிடிச்சி அழுவா. சிக்கா உன்னை விட்டு 3 நாள் பிரிஞ்சு எனக்கு நான் சாப்பிடலடா, நான் மீடியாக்குள்ள வந்து கெத்து காட்டின மாதிரி நடிச்சாலும் உள்ளுக்குள்ள எனக்கு அம்புட்டு வேதனை இருந்துச்சுடா, வாடா சிக்கா உனக்கு கை வலிக்குதா கால் வலிக்குதான்னு சொல்லி அமுக்கி விட்டு என்னைய வந்து ஆராதிச்சு என்னை கட்டி தழுவுவா நான் எதிர்பார்த்தா கட்டையில் போகிறவ கவட்டை என்ன பண்ணிட்டா, பூராத்தையும் தூக்கி ரோட்டில் எரிஞ்சிட்டா. பால்கோவா பாக்கெட்டு எவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்திருப்பேன். நைட்டு அந்த நேரம் போய் அந்த அம்மன் இது ஆண்டாள் கோயிலுக்கு பக்கத்தில் சந்துக்குள்ளே போனால் லெஃப்டில் ஒரு கடை இருக்கும், வெங்கடேஸ்வரா. அந்த கடையில் தான் வந்து ஒரிஜினல் பால்கோவான்னு சொல்லி என் குடும்பத்துக்காக கூட இல்லைன்னாலும் அவங்களுக்கும் வாங்கி கொடுத்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆளுக்கு அவங்களுக்கு என் பேரன் சாப்பிடுவான், சுமி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பையனோட ஒய்ஃப் வரல, மருமக, அதனால அந்த பிள்ளைக்கும் வாங்கிட்டு சம்மந்தக்காரம்மாவுக்கும் வாங்கிட்டு எல்லாருக்குமே பால்கோவா வாங்கி கொடுத்துட்டு என் பேரனுக்கு ட்ரை ஜாமுன் வாங்கி கொடுத்தேன், பால் அல்வா வாங்கி கொடுத்தேன். எல்லாம் கொடுத்துட்டு இந்தாடா நாங்களும் வாங்கிக்கிறோம்னு சொல்லி எனக்கும் மிச்சரு பால்கோவா. ஏன்னா இனிப்பு ரொம்ப சாப்பிட மாட்டான்னு எனக்கு தெரியும். நான் இதே என்ன 1 கிலோ பால்கோவா வாங்குறதுக்கு என்னால் முடியும். ஆனால் வந்தவொடனே என்ன இருமா கேள்வி கேட்டா, என்னது இது என்ன ரெண்டே ரெண்டு பாக்கெட்டு, அப்போ உன் குடும்பத்துக்கு 2 கிலோ பால்கோவா வாங்கி கொடுத்துட்ட, எனக்கு 2 பாக்கெட்டா, இந்தா உன் பால்கோவா நீயே எடுத்துட்டு போன்னு சொல்லி தூக்கி வீசுறா. இதெல்லாம் புரியாத தன்மை தானே. இப்போ நான் 1 கிலோ பால்கோவா இல்லை 2 கிலோ பால்கோவா வாங்கிட்டு வரணும்னா கூட என்னால் முடியும். ஆனால் சாப்பிட ஆள் இல்லையே, அது பாட்டுக்கு ஓரத்தில் அந்த பக்கம் கிடக்கும், காஞ்சு போய் அப்படியே தூக்கி குப்பையில் போடணும். இது எதுக்கு தேவையா? அளவாக இருந்தால் நானும் சுகர் பேஷண்ட்டு, என்னால் வந்து என்ன ஒரு 2 கிலோ பால்கோவா வாங்கி என்னால் தின்றுவேன். அப்புறம் யார் அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றது, மாத்திரை போடுறது? அதனால தான் நான் அளவாக வாங்கினேன். இதுக்கு ஒரு குற்றம், உன் குடும்பத்துக்கு மாத்திரம் 6 பாக்கெட்டு பால்கோவா என்கிட்ட கேட்டா, எத்தனை வாங்கினேன்னு கேட்டா, 8 பாக்கெட்டு வாங்கினேப்பா, 2 கிலோ, 1.5 கிலோ அங்கே கொடுத்துட்டேன், நமக்கு அரை கிலோப்பா அப்படின்ட்டேன் நான். 1.5 கிலோ எதுக்கு அவங்களுக்குண்டா, அதுக்கும் விளக்கம் சொல்லிட்டேன். சம்மந்தக்காரம்மாவுக்கு 1, மருமகளுக்கு 1, என் பேரனுக்கு 1, சுமிக்கு 1. இது போய் என் கூட ஒரு அந்த பையன் சம்மந்தக்காரம்மா வீட்டில் ஒரு பையன் வந்திருந்தான், அவனுடைய மச்சினே, அவனுக்கு ஒரு பாக்கெட்டு, எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் இருந்தால் இவன் ஆரியன் குட்டி ஸ்கூலுக்கு போகும்போதும் கொஞ்சம் டிஃபனில் வச்சு விட்றதுக்காக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பாக்கெட் சேர்த்தாண்டா வாங்கிக்கன்னு சொல்லி 6 பாக்கெட்டு. நமக்கு 2 பாக்கெட்டு பத்தாதா? நான் கேட்குறேன். இதே வந்து திலீபா கோகுலு எல்லாம் வரும்போது நம்ம குற்றாலம் போத்தான் போகிறோம். அன்னைக்கு போகிற நேரம் இப்போ நானும் இப்போ கமிட்மெண்ட் இப்போ நான் பல மாதிரி கொடுத்து பார்த்துட்டேன். இவ்வளோ சமாதானம் பண்ணுறதுக்கு 1 நிமிஷம் 2 நிமிஷம் இல்லை, பல மாதிரி இது பண்ணிட்டேன்ப்பா. இப்போ என்னப்பா ஒரு பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு இந்த அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் இருக்குது. 4ஆம் தேதி நம்ம ராம்நாடு போகணும், இங்கே ஒரு பில்டிங் கான்ட்ராக்டருடைய புது வீடு புகு விழா இருக்குது, அதுக்கு போகணும். இது போக இந்த இங்கே உள்ளவங்க டாக்டர் ஒருத்தவங்க அவங்க பத்திரிக்கை வச்சுருக்காங்க. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, அதையும் காட்டுறேன். நான் பொய் பேசவே மாட்டேன். இந்த வாங்க, அது யாரும் பேரை காட்ட மாட்டேன், பத்திரிக்கையை மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பத்திரிக்கைன்னு பாருங்க. அவங்களும் வந்து பத்திரிக்கை வச்சிருக்காங்க, சரியா? இந்த இருக்கு இதெல்லாம் இந்த அம்மா படம் போட்டு, இந்த பாருங்க அம்மா படம் போட்டு பத்திரிக்கை இதுவும் வந்திருக்கு. அந்த கவரை காட்டக்கூடாது, கவரில் ஃபுல்லாக பேர் எழுதியிருக்காங்க, அதனால அதை காட்ட மாட்டேன். ஆக்சுவலாக வந்து இதுவும் எத்தனாம் தேதி, இருங்க ஒரு நிமிஷம். இது வந்து 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த கல்யாணம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இது கல்யாணம்னு நினைக்கிறேன். ஆக எங்களுக்கும் இப்போ வந்து நம்மளுடைய இதை பார்த்துட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் பத்திரிக்கை வைக்கிறாங்க, விசேஷத்துக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. இப்போவே இந்த வாரமே பார்த்துக்கிட்டீங்களா, அங்கே ஒரு கல்யாணம், தேவரையா வீட்டு கல்யாணம் 4ஆம் தேதி மானாமதுரையில். அதுக்கப்புறம் இன்னொரு விசேஷம், பில்டிங் கான்ட்ராக்டர் அன்றைக்கே சாக்லேட்லாம் வச்சு கொடுத்து பத்திரிக்கை வச்சிருக்காரு. இப்போ இந்த பத்திரிக்கை வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து உன்னையவும் என்னையவும் நல்லா மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பேருமே வந்து வாங்க விசேஷத்துக்கு ஒரு இடமா கூப்பிடுறாங்க. அப்போ நம்மளுடைய கௌரவத்தையும் ஒரு கெத்தையும் நம்ம எப்படி காட்டணும்? போவோம் நல்லபடியாக போய் அங்கங்கே 5000 ரூபா 5000 ரூபா எழுதி வச்சாதான் நாளைக்கு நீ இப்போ செய்கிற செய்முறைகள் மொய்யெல்லாம் வைக்கிறேன்னா அடுத்து இனிமேல் உன்னுடைய மைய விசேஷத்துக்கு தான் செய்ய போகிறாங்க. எல்லாமே உனக்கு தான் வரும். என் பையன் விசேஷத்துக்கும் செய்ய தான் போகிறாங்க. ஸோ வந்து நல்லதை சம்பாரி, நல்லவங்களை வந்து இது பண்ணு, நல்ல இடத்துக்கு போவோம் வருவோம். ரெண்டாவது என்னைய வந்து இவ்வளோ தூரம் துன்புறுத்தணுங்கிற அவசியம் இல்லையே. எனக்கு வந்து இது தேவையா? காலையில் வந்து ஏன் நினச்சிருந்தா நேற்று நைட்டே என் பேர் அவ்வளோ தூரம் அழுதான், லாலா எங்கள் கூடயே வா லாலா, வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டான். அங்கே வந்து தூங்கு லாலா, தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையா, எங்கள் அல்லா மேலே ஆணையா, அழுகுறான். நான் அதையும் சரி ரைட்டு இல்லைப்பா நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்டா, கிளம்புடா, 3 நாளாக லாலா உன் கூட தானே இருந்தேன், கிளம்புடான்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சிருக்கேன். என் மகன் மூஞ்சிய மூஞ்சிய பார்க்குறான் எல்லாருமே. நான் அப்படி இருந்து ஏன் நைட்டு போயிட்டு இருந்துட்டு காலையில் அப்படியே அவன் கூட அவனை ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு அப்புறமா கிளம்பி வரக்கூடாதா? நான் எதுக்காக நைட்டோட நைட்டா சரி ரைட்டு நமக்கு நீ முக்கியம், எனக்கு நீ முக்கியங்கிறதுக்காகத்தான் உன் சோகத்துக்கு ஒரு ஒரு களிம்பா ஒரு மருந்தா நான் வர்றேன். எதுக்காக வர்றேன்? அப்போ வந்தவனை வந்து உதாசீனப்படுத்தலாமா? அவனை வந்து கேவலப்படுத்தலாமா? இந்தா உன் துணிமணியெல்லாம் அள்ளிட்டு போ, இதெல்லாம் துவைக்கிறதுக்கு தான் வந்தியான்னு கேட்டா, இங்கே ஓடிக்கிட்டு இருக்கே மிஷினு, 1க்கு 2 மிஷினு நான் வாங்கி கொடுத்த மிஷின். இந்த மிஷினுக்கு டிவி யார் கட்டுறா? நான். இந்த ஃப்ரிட்ஜுக்கு யார் டிவி கட்டுறா? நான். நீ வாங்கி போட்டுற ஏசிக்கு யார் பணம் கட்டுறா? மாதம் மாதம் இபி பில்லு நான். அந்த ஏசி யார் வாங்கி போட்டா? நான். கட்டில் மெத்தை யாருது? என்னது? எல்லாமே நான் தானே செஞ்சேன். இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தது யார்? நான். வாடகையில் பணம் கொடுக்கறது யார்? நான். அப்படி இருக்கிற இந்த வீட்டுக்கு நான் உள்ளே வரணும் அப்படிங்கிறதுல என்ன தப்பு? வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸு? ரெண்டுக்குமே நீ பதில் சொல்லு. என் வீடு நான் வர்றேன். அப்ப வந்தவனுக்கு மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு நீ என்னை மரியாதை கொடுத்து நடத்தினாதான் <clears throat> நாளைக்கு உன்னை நான் எங்கேயாவது கூட்டு போகணும்னா தாராளமாக கூட்டு போவேன். சரி, எனக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, <clears throat> நம்ம குடும்பத்தோட போகும்போது <clears throat> அவ ஒத்தையில பப்புவை வச்சுக்கிட்டு, பப்புவை பக்கத்தில் துணைக்கி வச்சுக்கிட்டு, எனக்கு தெரியும் அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், கரெக்டாக இருப்பா. அந்த குளிச்சுட்டு வந்து துண்டை போட்டலாம் அதெல்லாம் சும்மா என்னை வெறுப்பேற்றுறதுக்காகங்கிறது எனக்கு நல்லா தெரியும். மனசுல என்னை நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன், சிக்கா எப்போ வருவாருங்கிற அந்த தவிப்பும் ஏக்கமும் உனக்குள்ள இருக்கு. ஆனால் அதை வெளியே காட்டாம நடிக்காத. நடிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை தான் நிதர்சனம் உண்மை. அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி வாழப்போறோமா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கணும். என்னையும் தான் போகும்போதே கருவிக்கிட்டே விட்டாங்க.
யார் யார் கருகுறான்லாம் தெரியலை. என் மகன் சொல்கிறேன், நான் கிளம்பும் போதே வண்டி பஞ்சருன்ட்டேன். பேக் வீலு பஞ்சருப்பா, இது இந்த என் தலைமையில சத்தியமாக சொல்கிறேன், பஞ்சர் பார்த்துட்டு தான் கிளம்பணும்ட்டேன். அது அவன் அதுக்கு ஒரு ரீசன் சொன்னேன், அது வேற. இருந்தாலும் பல பேர் இவன் கிளம்புறானேன்னு சொல்லி வயித்தெரிச்சப்பட்டதில் தான், இல்லை யாரோட வயிற்று சாவுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் பார்த்துட்டு வர்றதுனால தான் அவன் லேட்டு. இல்லைன்னா 10, 10:30க்கெல்லாம் வந்திருப்பான். 12 மணிக்கு வந்தான் காலையில் கிளம்பும் போது. அப்பயும் கிளம்பும் போது சொல்கிறேன், அப்போ ஒருத்தன் குடும்பத்தோட போறான்னு கூட பார்க்காம தூத்துறதுக்கும் கரிச்சு கொட்டுறதுக்கும் தான் இந்த உலகம் காத்துக்கிட்டு இருக்கு. பேரன் கூட போறானே, சரி அவன் மகன் கூட போறானே, குடும்பத்தோட போறானே, அவன் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லி எவனாவது நினைக்கிறானா? ஏதாவது ஆகணும், குடும்பத்தோட போய் சாகணும், புளிய மரத்தில் கோர்க்கணும், லாரிக்கு அடியில் வண்டியை இது பண்ணணும், வண்டியோட நெளிஞ்சு சாகணும், நசுங்கி சாகணும். இப்படித்தான் வந்து எங்களுக்கு வந்து கமாண்டு போடுறாங்க, மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி கடவுள்னு ஒருத்தர் இருக்கான், எங்கள் அம்மாவோட ஆத்மான்னு ஒன்று இருக்கு, எங்களுக்கு உதவி செய்கிற நல்லவங்கன்னு இருக்காங்க. அவங்க பல பேர், அவங்களையெல்லாம் நம்ம தூத்தவே கூடாது கண்டிப்பாக. இப்போ எனக்கு உதவி செஞ்சவங்க யாருங்கிறத நான் இப்போ வரைக்கும் நான் வெளிக்காட்டவே இல்லை. நேற்று நைட்டு கூட வரும்போது ஒருத்தவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க, ஷாப்பிங் போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் யாருங்கிறது எனக்கு தெரியும். நான் யாரையுமே வந்து மீடியாக்குள்ள சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு என் குடும்பத்தோட ஆசீர்வாதமும் அன்பும் என் பேரனுடைய அந்த பாசமும் எப்பயுமே இருக்கும். அவங்க என்ன குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, உன் குடும்பத்துக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னாங்க. இல்லை அவங்க போய் வேற யார் கூடயும் போய் நான் மூணாவதா ஒன்று பிடிச்சிட்டு போய் அந்த மூணாவது பொண்டாட்டி கூட போய் வந்து ஸ்பெண்ட் பண்ணு, என்னைய வந்து கெடுத்து உனையும் இல்லாமல் சுமியும் இல்லாமல் கெடுக்கிறதுக்கா பண்ணாங்க. ஏதோ நான் போனால் எனக்கு செய்வாங்க, நீயும் நானும் போனாலும் எனக்கு செய்வாங்க, அதே நேரம் எனக்கு தான் செய்வாங்க. நான் தான் அவங்க எல்லாருக்குமே முக்கியமே தவிர நீங்கள் எல்லாம் என் வழி பின்னால் வந்த கிளைகள் தான். நான் தான் இதில் மெயின் சுவிட்சு, நீங்கள் எல்லாம் சைடு வயரு, புரியுதா? அதனால யாரையும் தூற்றக்கூடாது, இது பண்ணக்கூடாது. போட்டுறவும் வேணாம், தூற்றுறவும் வேணாம். அமைதியாக இருந்தாலே போதும், ரைட்டா? நம்மளுக்கும் எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கும் எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் நம்மளுக்கு உதவணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பேசணும். யாரையும் கரிச்சு கொட்டவும் கூடாது. நான் இதை என்ன சொல்கிறேன்னா, போயாச்சு வந்தாச்சு, இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு, இந்த இவங்க சொல்கிற மாதிரி எனக்கு கண்டென்ட் எடுக்க தெரியாதா? காலையிலேயே போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு நான் இனிமேல் சூர்யா வீட்டுக்கு போக மாட்டேன், என்னைய ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்கு வரமாட்டேன்ட்டா, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டு இவன் உடனே இங்கே உட்காந்துக்கிட்டு, சிக்கா நீ வராத, நான் உன்கிட்ட மன்னிப்பே கேட்க மாட்டேன், அப்படியே உன் குடும்பத்தோட போ. இந்த நடிப்பு நாடகம்லாம் வேணவே வேணாம். ரியாலிட்டி என்ன, நான் யாரு, உண்மையை உங்கள்கிட்ட உணர்த்தினா போதும், என் தங்கச்சிகளுக்கு தெரிஞ்சா போதும். அண்ணன் போய் எங்கே போய் கஷ்டப்படுவார்? 3 நாளாக ஹோட்டல் சோறு, இப்பயே சுமி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு. சூர்யா ஒத்தையில கஷ்டப்படுவா. சிக்காண்ணே இல்லைன்னா சூர்யா இல்லை, சூர்யா இல்லைன்னா சிக்காண்ணே இல்லை. இது மக்களுக்கு தெரியும். அதனால அதை பார்க்குறீங்க கண் கூட. நான் இல்லைன்னா அவள் குடிக்கிறதும், அவள் வீடியோ போடாமல் அப்படியே அவள் மூச்சு சோகமாக போகிறதும், வீடியோவே ரெகுலராக வர்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இருந்தோமா ஜாலியாக கலகலப்பாக 4 வீடியோ வரும், ஃபேஸ்புக்கு வீடியோ போடுவோம்.
மக்களை மகிழ்விக்கிற கலைஞர்கள் நாங்கள். ஏன் என்ன என்ன வேணாலும் கழுவி ஊற்றிக்க, எனக்கு கவலையே கிடையாது. இந்த கேவலம் கெட்ட கேவலத்துக்கு பிறந்தவன் வந்துட்டேன் பாரு, ஒரு அப்பையாத்தாளுக்கு பிறந்தவனான்னு கேட்டு இந்த வந்துட்டேன் பாரு, கமெண்ட்ல போடத்தான் செய்வேன். இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வைவேன், என் பொழப்பு ஓடாது, நான் மக்களை மகிழ்விக்க முடியாது. உன் ஒருத்தனை பார்த்தேன்னு வையே, என்னை நம்பி இருக்கிற ஓராயிரம் பேருக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவை நான் ஒரு என்டர்டெய்னர், நான் எங்க இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கும் கலைஞன். அதே மாதிரிதான் அவளும் எனக்காக வாழ்றவ, என்னைய நம்பி வந்தவ. அவளையும் நான் நட்டாத்துல விட்டுட்டு போக முடியாது. கடைசி வரைக்கும் அவளும் எனக்கு வேணும், அவளுக்கும் எல்லாம் செய்வேன். அவ என்னதான் என்னைய தூக்கி போட்டு மிதிச்சாலும், எல்லாத்தையும் அள்ளி தூக்கி எரிஞ்சாலும், பால்கோவாவே தூக்கி போட்டாலும், அதே பால்கோவாவை எடுத்து அதை பிரிச்சு அவளை சாப்பிட எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அவளுக்கு ஊட்டி விடுவேன், கெஞ்சுவேன், அவள் காலில் கூட விழுவேன், இல்லை அவள் என் காலில் விழுகலாம். இது எங்களுக்குள்ள உள்ளது. நாங்கள் ரெண்டு பேரும் சமரசமாக போகிறது எங்களுக்கு உண்டானது. என் மனசை நான் வந்து எப்படி வேணாலும் மாற்றிக்கிடுவேன். அதே மாதிரி அவளும் என் மேலே கோபமாக இருப்பா. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அவள் என் கேரக்டர் எப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். 3 நாள் இல்லை, இன்னும் 30 நாள் இல்லை, 3 வருஷம் 4 வருஷம் கூட நான் எங்கேயாவது வெளியூரில் போய் கூட, துபாயிலையோ இல்லை வேற ஏதாவது வெளிநாட்டிலேயோ வேலைக்கு போயிட்டு வந்தா கூட எனக்காக அவ காத்திருப்பாங்கிறது அந்த கடவுளுக்கு தெரியும், அந்த பிள்ளையாருக்கு தெரியும், முருகனுக்கு தெரியும், பிடாரி அம்மனுக்கு தெரியும், கருப்பசாமிக்கு தெரியும். அதுக்காக அவ வந்து நான் போயிட்டேங்கிறதுக்காக எங்கேயும் போய் அவ அந்த ஊர் மெஞ்சிருவா, அவ அதை பண்ணிடுவா இதை பண்ணிடுவான்னு சொல்லி நீங்க கற்பனை பண்றதுல நான் மண்ணள்ளி தான் போடுவேன். அவளை பத்தி எனக்கு 100% தெரியும். என் நம்பிக்கைக்கு அவ என்னைக்கோ பாத்திரமானவ. அவளை வந்து என்னைக்குமே நான் வந்து சந்தேகப்படவும் மாட்டேன். நான் சந்தேகப்பட்டேன்னா என்னைய நானே அழிச்சுக்கிறேன்னு அர்த்தம். நான் 3 நாள் போனதுக்கே அவ ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டானா, 3 நாள் என் பிரிவை தாங்க முடியாம தான். அவ எத்தனையோ நாள் இந்த 3 நாள்ல கண்ணீர் விட்டு அழுதது எனக்கு குமரேசன் சொல்லிட்டான். அதே மாதிரி இன்னும் சில நட்புகள், மஞ்சு பிள்ளை, மெர்சிமா எல்லாம் சொன்னாங்க. உண்மையிலே அண்ணே அவங்க மாதிரி உங்க மேல பாசக்கம் வைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க பிறந்து வரணும்னே. அவ்வளவு தூரம் அவங்க நீங்க எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க, ஆனா வெளியில காட்டலனே. வெளியில மக்கள் முன்னால அவன் கிடக்குறேன், அவன் குடும்பத்தோட போயிட்டானா, நான் பாலாவோட கிளம்புறேன், நான் என் குடும்பத்தோட போறேன் அப்படிலாம் வந்து வாயளவுக்கு தான் சொல்றேன். ஆனா மனசளவுல நானுமே இப்ப வந்தோடனே என்ன சொன்னேன் கேளுங்க, எப்பா நான் போயிட்டு வந்துட்டேன்ல, வா தண்ணி சூப்பரா உழுகுதுப்பா, குளிக்கிறதுக்கே நல்லா இருக்கு, நம்ம கிளம்புவோம்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இப்ப இல்ல முடியாதுன்னு இருக்கா. ஆனா நானே அவளை பேசி சமாதானம் பண்ணி இந்த 4ஆம் தேதி அப்படியே போறோம் மானாமதுரை, அடுத்து வந்து இன்னொரு ஊர் ஏதோ ஒரு ஊர் இருக்கு, போயிட்டு அப்படியே திருச்செந்தூர் முருகன், அப்படியே முருகனை பார்த்துட்டு அப்படியே குற்றாலம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் வருவேன். எல்லாரையும் சமமா பார்ப்பேன் நான். யாரையுமே எதிரி கிடையாது, யாரும் நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நட்பும் கிடையாது. எனக்கு எல்லாருமே வேணும். எனக்கு சூர்யாவும் முக்கியம், சுமியும் முக்கியம். நீ எனக்கு ஒரு கண்ணுன்னா அவ ஒரு கண்ணு. உன்னை நான் என்னைக்கும் கலங்க விட மாட்டேன், காப்பாற்றுவேன்.
உனக்கு தேவையானதை நான் முழுக்க முழுக்க இருந்து செய்வேன். அதை நீ என்னை அடித்தாலும் திட்டுனாலும் கவலைப்பட போகிறது கிடையாது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். 100க்கு 100 இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. என் மகனுக்கு பொண்ணு பார்த்தது அதெல்லாம் பற்றி பேச வேண்டியது இருக்குது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். மத்தியானம் ஒரு வீடியோ போடுவேன், அதில் பேசுவோம். இப்போதைக்கு நான் பேசுனது கரெக்டாக தப்பா, நான் இந்த வீட்டுக்கு வந்ததில் நல்லதா கெட்டதா? ஏன்னா நான் இப்போ கோவிச்சுக்கிட்டு போயிடுவேன். நைட்டு 10 மணி லைவுக்கு எங்கடா போவேன்? உங்களோட நாடகத்தை போட்டு நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன்ருவேன். 10 மணிக்கு வருவாங்க, மாமா எங்கே இருக்கீங்க அப்படிம்பாங்க. இங்கே தான் உட்காந்து வீடியோ போடுவேன், பார்ப்பீங்க. ஏண்டா துப்புவீங்க, இது எனக்கு தேவையா? அதுக்கு நல்ல வேளை காலையிலே நான் அங்கே தான் இருக்கேன்ட்டு போயிட்டா அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். 10 மணி லைவ் வருவேன், அம்மா வீட்டுக்கு 6 மணி லைவ் போய் போடுறேன், அவ்வளோதான். கேஷுவல் ப்ராக்டிக்கலான மேன். சூடு நோ சூடு நோ சொரணை. Okay bye.